Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட வாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத வந்து முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இப்போ ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் முக்கிய கிரக மாற்றங்களோட வந்து நடக்க போகுது. இந்த முக்கிய கிரக மாற்றங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை கொடுக்கும். அதில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கத்தை கொடுக்கும், என்ன மாதிரி ஜாலியான ராஜ வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஜூலை முப்பத்தொன்று முடியறதுக்குள்ளே பயங்கரமான ஒரு சில கிரக மாற்றங்கள் ஏற்படும். அந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு வகையில் யோகத்தை கொடுக்கும். அந்த யோகத்தினால தான் சில ராசிக்காரங்களுக்கு ஜாலியான ராஜ வாழ்க்கை அமையும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதே போல் இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றம், கிரகங்களுடைய சஞ்சாரம் இது லக்ஷ்மி தேவியுடைய அருளை முழுக்க முழுக்க பெற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஜூலை மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக ஜோதிட ரீதியாக இதனால் கருதப்படுது. இந்த மாதம் முப்பத்தொன்று முடியறதுக்குள்ள நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. அதை விட இந்த முப்பத்தொன்னுக்குள்ளே சிவபெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதம் முடியறதுக்குள்ள கிரகங்கள் மற்றும் ராசிகளில் மாற்றமானது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் ஏற்பட இருக்கு. இந்த மாதம் முடியறதுக்குள்ள சுக்கிரன் கடகத்தில், செவ்வாய் ரிஷபத்தில், சூரியன் கடகத்தில் இந்த மாதிரி நிறைய சஞ்சாரமானது செய்ய போகுது. இறுதியில் சுக்கிரன் கடகத்தை விட்டு வெளியேறி சிம்ம ராசிக்குள்ள நுழையும் போது அப்போ ஒரு யோகமானது உருவாகும். இப்படி உருவாகக்கூடிய யோகனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுப பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் எந்த ராசினருக்கு என்ன பலன்கள் பெற போறீங்க என்பதை குறித்து விரிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே பொருளாதார நிலை உங்களுக்கு மேம்படும். புதிய வாய்ப்புகள் உருவாகி வருமானத்தை அதிகரிக்க முடியும். குடும்பத்தில் நல்லுறவு இருக்கும். மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதிக வேலை சோர்வு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். எதிரிகளிடம் கவனமாக இருக்கணும். பயணத்தின் போது கவனமாக இருக்கணும். வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். முதலீட்டில் லாபம் பெற முடியும். செலவுகள் கட்டுப்படுத்தணும். வீட்டில் அமைதி நிலவும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யோகா தியானம் செய்வதன் மூலம் பலன் பெறலாம். ஸோ இப்படி கிரக மாற்றங்களால் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு என்ன மாதிரி கிரக மாற்றம் நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க.
ஜூலை மாத தொடக்கத்தில் கும்பத்தில் சனி மகர பயிற்சியானது நடந்தது. கடகத்தில் சுக்கிர பயிற்சி நடந்தது. ரிஷபத்தில் செவ்வாய் பயிற்சி நடந்தது. கடகத்தில் சூரியன் மாற்றம் நடந்தது. புதன் சிம்மத்தில் பயிற்சியானது நடந்தது. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள் நடந்தது தான் இதனுடைய தாக்கம் பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது இருக்குது. இதில் சில ராசிக்காரங்களுக்கு அற்புத பலன்கள் பெற முடியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் முடிகிற வரைக்கும் மிக நல்ல பலன்கள் நிறைய வகையில் கிடைக்கும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் முடியறதுக்குள்ள குடும்பத்துலேயும் சரி பணியிடத்துலையும் சரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதை விட மதிப்பு மரியாதை அதிகமாக அதிகரிக்கும். ஆன்மீக விஷயத்தில் அதிக ஆர்வம் காட்டி செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது ஒவ்வொரு ஆன்மீக சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்கள் குடும்பத்திற்காக நேரத்தையும் அர்ப்பணிப்பையும் கொடுக்கணும். அது எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ உங்கள் குடும்பத்தில் அதிக பாண்டிங் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய சொல் செயல் மிக சிறப்பானதாக இருக்கும். அதனால் சொல் செயலில் எதுவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் சொல் செயல் சிறப்பாக இருக்குங்கிறதுனால உங்கள் சொல் செயலை தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல் செயலும் உங்களுக்கு பெரிய வெற்றியை வந்து கொடுக்க உதவும். அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் லட்சுமி தேவியுடைய அருள் பெறுவீங்க அப்படின்னு சொன்னல, இதில் உங்களுக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விஷயம் வந்து மெயினாக நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கடின உழைப்புக்கு அர்ப்பணிப்புக்கு பலன் இப்போ கிடைக்குமா? பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்குமா? அதை விட வியாபாரத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குமா? நிதி பலன்கள் தான் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. செலவு செய்கிறதுல மட்டும் அலட்சியம் வேண்டாம். செலவு செய்கிறதுல பார்த்து செய்யுங்க. தேவையான செலவு தேவையற்ற செலவு அப்படிங்கிறத பிரித்துக்குங்க. செலவு செய்வதில் அலட்சியம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதே போல் உங்கள் காதல் உறவுகள் கண்டிப்பாக இனிமையாக இருக்கும். உங்கள் காதலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய இது வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் இந்த மாதிரி தான் அமையுது. கிரகநிலைகள் பார்க்கும்போது நவகிரகங்கள் சஞ்சாரம் தான். சூரியன் வந்து கடகராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி பகவான் அமர்றாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிரகநிலைகளோட அடிப்படையில் இன்னும் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூரியன் வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. எட்டுல சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க நீங்கள் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டீங்கன்னா தான் உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் அதிரடியாக இருக்கணும். அப்போ தான் பழைய பாக்கிகள் வசூல் செய்ய முடியும். கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம் வருந்துபாடியான நிகழ்ச்சி நடக்கும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்படணும், ஒருவருக்கொருவர் அனுசரித்து செயல்படணும். அதே போல் பிள்ளைகள் அலட்சியமாக நடந்து கொள்வாங்க. அவங்க அலட்சியமாக நடந்து கொள்வது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ சூரியனை தொடர்ந்து செவ்வாய் வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்தீங்கன்னா தடையே இல்லாமல் நடக்கும். அதுவும் நீங்கள் முன்னின்று செய்தீங்கன்னா எந்த ஒரு மங்கள நிகழ்ச்சிகளும் தடையே இல்லாமல் நடக்கும். அது கோவில் காரியமாக இருந்தாலும் சரி, வேறு காரியமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் புதிய வாகனம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அது வாங்குறதுனால எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது. ஸோ புதிய வாகனம் வாங்குறது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய வாகனத்தில் ஆற்றல் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் இப்போ நீங்கள் வந்து பண்ணலாம். எது பண்ணாலும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அப்புறம் புதன் வந்து பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் தள்ளி போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுநல சேவைகளில் ஈடுபட்டிங்கன்னா பலருடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் குரு வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு வங்கி சேமிப்பானது உயரும். பணவரவு தாராளமாக இருக்கும். சனி பகவான் வந்து மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்கள் வாக்கு பலிக்கும், பார்த்துக்குங்க. உங்கள் வாக்கை வந்து கொடுங்க, கண்டிப்பாக அது வந்து பலிக்கும். ஆகவே யாரையும் மனம் வந்து திட்ட வேண்டாம், அதுவும் வந்து பலிக்கும். அப்புறம் கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ராகு பகவான் நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுக்கான செலவுகள் கைமீறி போகவும் வாய்ப்பு இருக்குது. கேது பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. பழைய கடன்கள் அடைச்சிங்கன்னா அடைக்க முடியும். வீடு வாகன தவணைகளை முறையாக செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு முறையாக எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இப்படி முறையாகவும் நடந்துக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜூலை முப்பத்தொன்று முடியறதுக்குள்ள கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. இந்த டைம் உங்களுக்கு எச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சில விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கையான விஷயங்களை சமாளிப்பதற்கு பரிகாரமானது ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது தான். இந்த முப்பத்தொன்று முடிகிற வரைக்கும் காலையில் எந்திரிச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய மந்திரம் சொல்லி வழிபாடு செய்து உங்கள் நாளை தொடங்கணும். அப்படி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுவது கூட ஏற்படாமல் இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தனுசு ராசிக்காரங்க செய்திடுங்க.
இதை செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யுங்க. அவங்க ஏதாவது உதவிகள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை செய்ய மறுக்காதீங்க. உதவிகளை வாலண்டியராக செய்கிறது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு முப்பத்தொன்று வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.